அடர்ந்த பச்சை மரங்களால் சூழப்பட்ட காடு. நடுவில் வலிமையான தங்க நிற சிங்கம் பெருமையாக நிற்கிறது. அதன் முகத்தில் அரச கம்பீரம். பின்புறம் பறவைகள் பறக்கின்றன. வெயிலின் வெப்பத்தில் உலர்ந்து போன காடு, வற்றிய ஆற்றுப் படுகை, மிருகங்கள் தாகத்தால் சோர்வாக இருக்கின்றன. யானை, மான், கரடி, குரங்கு அனைவரும் நீர் தேடி சுற்றுகிறார்கள். சிங்கம் மிருகங்களை சுற்றி நிற்க வாய் திறந்து பேசி, நாம் எல்லோரும் சேர்ந்து கிணறு தோண்டுவோம் என்று சொல்ல, மற்ற மிருகங்கள் சிங்கம் சொல்லுவதை கேட்கின்றன. மண் தரையில் சிங்கம் தனது வலிமையான கால்களால் தோண்ட, அருகில் யானை தும்பிக்கையால் மண் எடுக்க, மான், கரடி, குரங்கு உதவி செய்கின்றன. ஆழமான கிணற்றில் பளபளக்கும் நீர் தென்படுகிறது. எல்லா மிருகங்களும் மகிழ்ச்சியுடன் கிணற்றை சுற்றி நீர் குடிக்க சிங்கம் பெருமையாக அட டேய் என்னடா இது என்று சிரிக்கிறது. மிருகங்கள் சிங்கத்தை அன்புடன் நம் காட்டு அரசன் சிங்கம்டா சிங்கம்டா என்று முழக்கமிட, சிங்கம் மகிழ்ச்சி நிறைந்த முகங்களுடன் நான் சிங்கம் இல்லை, எங்க வந்து யாருகிட்ட நானே ராஜா நானே மந்திரி என்று பெருமைப்படுகிறது.